எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி டே ஃபுல்லாக நான் என்னென்ன பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பண்ணுறது மீன்ஸ் குக்கிங்கு, அதுக்கப்புறம் இந்த வீக்குக்கு தேவையானது வேறு என்னெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். அதாவது பாப்பா ஸ்நாக்ஸுக்காக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து பன்னீர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அப்புறம் ப்ரெட்டும் வந்து ஒரு லோஃப் பேக் பண்ணி வைக்கணும், மாவு அரைச்சி வைக்கணும், இது எல்லாமே இருக்குது. இன்றைக்கி சண்டே. ஸோ இன்றைக்கி தான் ஹெவி ஒர்க்கே இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்படியே பார்க்கலாம். இப்போ மார்னிங் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சோன்னே எனர்ஜிக்காக டீ பார்த்திங்களா, இஞ்சிலாம் போட்டு இஞ்சி போட்டு டீ போட்டிருக்கேன். இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன்.
இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு தான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். அதோட ரெசிபி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கடாயில் என்ன சைடில் வெள்ளையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பெப்பர் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண பெப்பர் பவுடருக்காக, அதனால தான் அப்படி வெள்ளையாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம கொஞ்சம் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து தலைக்கறி குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெப்பர், ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை. இந்த எல்லா பொருளையும் எண்ணெயிலேயே ஒரு டூ மினிட்ஸ் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நார்மல் மட்டனுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. தலைக்கறிக்கும் இதில் வந்து லைட்டாக ஒரு ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். இப்படி செஞ்சால் அந்த ஸ்மெல் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த ஐட்டம்ஸ்லாம் லைட்டாக பொரிஞ்சிட்டக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, ஏழு எட்டு பல் பூண்டு, அது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை கொத்து, இது கூடவே ஒரு கையளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கொத்தமல்லி, அதையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம வறுத்து வச்சுருக்க பொருள் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிடலாம். அது ஆறுற கேப்பில் நான் வந்து ஆட்டு மூளை வறுவல் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு எல்லாத்தோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஆட்டு மூளை முழுசாக அப்படியே போட்டுட்டு அந்த வெங்காயம்லாம் நல்லா ஹீட்டாக இருக்கும் இல்லைங்களா, அது மொத்தத்தையும் எடுத்து அந்த மூளை மேலே வச்சுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ அது வந்து கொஞ்சம் வெந்துடும். சில பேர் இதை அப்படியே குழம்புல போடுவாங்க. எங் நான் இது வரைக்கும் குழம்புல போட்டு சாப்பிட்டதில்லை. இப்படி பண்ணி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்திருக்கும். இப்போ ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்குமே கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்திங்களா? அது ஒரு மாதிரி பிங்க்காக இருந்தது ஃபஸ்ட்டு, இப்போ கொஞ்சம் அப்படியே ஒயிட் கலரில் தெரியுது. நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா இப்படி குத்தி குத்தி வதக்கி விடுங்க. அது முட்டை பொடி மாஸ் மாதிரி ஆகும் நல்லா. இந்த அளவுக்கு அது நம்ம சேர்த்த வெங்காயம் கருவேப்பிலை கூட நல்லா மெர்ஜ் ஆகிட்டக்கப்புறமா ரெண்டு முட்டை, நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறைய சேர்த்தா அந்த மூளையோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் ஒரு மூளைக்கு வந்து நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா முட்டையை மூளை எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள், இது ஃப்ரெஷ்ஷாக இப்போ வீட்டில் அரைச்ச பெப்பர் தூள், அதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா ஆட்டு மூளை வறுவல் ரெடி. இது வந்து முட்டை முட்டை பொடி மாசு நம்ம சாப்பிடுவோம்ல அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துருக்கனால. நம்ம இப்போ குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் தாளித்து விட போகிறேன். குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு, சோம்பு வந்து நல்லா கையிலேயே வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ அது இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வறுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதில் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதுலேயும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டக்கப்புறமா
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன் நான், அதை வெட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வதக்குனா சீக்கிரமாக வதங்கிடும். நான் கல்லுப்பு போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்தாச்சு, சூப்பராக வதங்கிடுச்சு.
தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வந்ததும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு தலைக்கறியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு கழுவிருக்கேன் பார்த்தீங்களா. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா இதில் சின்ன சின்ன முடி, நம்ம குட்டி மேடம் தான் என் கூடவே சேர்ந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் வந்து சின்ன சின்ன முடி வந்து இருக்கும். ஏன்னா அவங்க தலையை வந்து சுட்டு க்ளீன் பண்ணுறனால சின்ன சின்ன முடி இருக்கும். அதனால நல்லா ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸாக எடுத்து ரன்னிங் டேப்பில் காமிச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா சூடு பறக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கறி கூட கிளறி விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு கறி நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூட ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதையும் இப்போ நம்ம இது கூட சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் கிளறிக்கலாம். ஒரு ஒரு பொருள் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கறி கூட கிளறி கிளறி விட்டால் அது நல்லா அந்த கறிக்குள்ளே அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கும். எந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு டைம் கண்டிப்பாக தலைக்கறி எடுத்திங்கன்னா இப்படி செஞ்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் தலைக்கறி பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
மட்டன் சாப்பிட்ற அளவுக்கு யாரும் அந்த அளவுக்கு தலைக்கறி சாப்பிட மாட்டாங்க. நான் இப்போ வந்து பாப்பாவுக்கு ஃபோர் மந்த் ஆகுது, தலை நிற்கணும், நின்றுச்சு அவளுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் நின்றுச்சு ஆல்ரெடி. சரி ஓகே, தலைக்கறி சாப்பிட்டா தலை நிற்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கான்செப்ட்காக நாங்கள் இன்றைக்கி தலைக்கறி எடுத்து செஞ்சுருக்கோம். இல்லைனாலுமே நாங்கள் அடிக்கடி சாப்பிடுவோம். இப் இன்றைக்கி எடுத்ததுக்கு காரணம் அதுதான், பாப்பா தலை நிற்கணும் சாப்பிடுனாங்க, அதுக்காக வேண்டி தான். கூடவே நான் மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கறி முங்குற அளவுக்கு சேர்த்துட்டேன். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு எட்டு விசில் ஹை ஃப்ளேமில், ரெண்டு விசில் சிம்மில் வச்சு வேக வச்சா சூப்பராக கறி வெந்துடும்.
ப்ரெஷர் தானாக ரிலீஸ்.
ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பரான தலைக்கறி குழம்பு. நான் இன்றைக்கி குழம்பு கன்சிஸ்டன்சியில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் கறி முழுகிற அளவுக்கு சேர்த்தேன் இந்த கன்சிஸ்டன்சியில்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில்.
சாதம், தலைக்கறி குழம்பு, முட்டை மூளை போட்டு வறுவல், chicken sixty five. Chicken sixty five வந்து ரெசிபி காமிக்கலாம், ஆனால் சூப்பராக இருந்தது. இன்னொரு டால் செய்யும்போது ரெசிபி கண்டிப்பாக ஷூட் பண்ணுறேன். கடையில் வாங்குற பக்கோடா மாதிரியே இருந்தது என் ஹஸ்பண்ட் சொன்னார். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படின்றத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஆனால் இன்றைக்கி டியூஸ்டே, நான் சண்டே விலாகை தான் இன்றைக்கி எடிட் பண்ணி போடுறேன். டைம் இல்லை குட்டீஸ் வச்சுட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.